Hi friends, என்னுடைய வீடியோ முதல்ல முதல்ல பார்க்குறவங்க பெல் ஐக்கை கிளிக் பண்ணுங்கள், சரியா? அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி பிடிச்சிருந்தா மறக்காமல் வீவர்ஸ் கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்னுடைய போடுற வீடியோ எல்லாத்துக்குமே வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் தான் பார்க்குறாங்க. கொஞ்சம் மக்களே கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் வீவர்ஸ் பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரியா? இது வந்து நான் போடுற வந்து சாப்பாடு வீடியோ தான் போடுறேன், சரியா? நாங்கள் இன்றைய சாயங்காலம் வந்து மீன் கடைக்கு போனோம். மீன் கடைக்கு போயிட்டு நாங்கள் மீன் வாங்கிட்டு வர போனோம். மீன் வாங்கிட்டு இறைச்சியும் வாங்கிட்டு வந்துட்டோம், சரியா? அதில் பல பல வகையான மீன், ஆட்டுக்கால், மற்றது வந்து ஈரல், நண்டு, எல்லாம் எல்லா ஜாதியும் இறால், எல்லா மீன் வகையிலும் அங்கே உண்டு. இது வந்து வெளிநாட்டில் வந்து Kuwait டில், சரியா? ஃப்ரெஷ் மீன், இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷான மீன். அப்போ நான் போயிட்டு எனக்கு பிடிச்ச மீன்கள்லாம் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன், சரியா? இன்ஷால்லா நான் நாளைக்கு மீன் குழம்பு வச்சு வீடியோ போடுறேன். இது நேற்று மீன் கடைக்கு போயிட்டு பிடிச்ச மீன் பார்த்த மீன்கள் தான். இதில் சில சில மீன்கள் நான் வாங்கிட்டு வந்தேன். இறால்லாம் செம்ம பெரிய பெரிய இறால், சரியா? அந்த மீன்கள்கிட்ட பேர்கள்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் மீன் எல்லா வகை மீனெல்லாம் இருந்துச்சு. நல்லா சூப்பரான ஃப்ரெஷ்ஷான மீன். நான் இந்த வாங்கிட்டு வந்து நெய் மீன் வந்து நெய் மீன் வந்து இருக்குது. அந்த நெய் மீன் வாங்கிட்டு வந்துட்டேன். பெரிய பெரிய மீன்கள்லாம் இருந்துச்சு பாருங்கள், பெரிய பெரிய மீன்கள். அதெல்லாம் ரொம்ப விலை இங்கே, சரியா? இனி என்னுடைய வீடியோக்களை மறக்காம மக்களே பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வியூவர்ஸ் கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணி எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், சரியா? காசாக பணமாக கேட்கல, கொஞ்சம் வியூவர்ஸ் கொஞ்சம் பார்த்து நான் சப்போர்ட் பண்ண சொல்கிறது, சரியா? இந்த மீன் வகை இந்த மீன்களை நான் இப்போ தான் பார்க்குறேன். இந்த மீன்கள் இப்படி இருக்குன்னு சொல்லி நான் மிச்சம் மார்க்கெட்டுக்கெல்லாம் போக மாட்டேன், டைம் இல்லை நமக்கு. அதனால் மீன் கடையை போயிட்டு ஒரு வீடியோ எடுத்து போட்டேன். எல்லா மீனும் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் மீன் வாங்குகிற வீடியோ நான் போடல. மீன்லாம் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு பிடிச்ச மீன், மட்டனு, அது மாதிரி ஈரல், அதெல்லாம் நான் வாங்கிட்டு வந்தேன். ஓகே மக்களே, இன்னொரு வீட்டில் சந்திக்கும் வரை விடைபெறும் மக்களே. கண்டிப்பாக பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க, நான் கன்ஃபார்ம் எதிர்பார்க்குறேன், சரியா? இனி ஷார்ட்ஸ் வீடியோ போடுறோமா எல்லாம் இல்லை, இனிமேல் ஃபுல் வீடியோ தான் இனிமேல் வரும். ஓகே மக்களே, டாட்டா பாய்.